இப்படி கையை வந்து இப்படி கோக்கலாம்.
வேறு இடங்களிலே ஒரு இடத்திலேயும் நான் காணவும் இல்லை.
என்பது சாதாரண விஷயம் இல்லை.
தேர் வேலையில் இங்கே தான் செய்யப்படுறது.
எங்களுடைய நாட்டு கலைஞர்களுடைய கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்டது. திருநெல்வேலிக்கு வந்தாச்சு. இங்கே வந்து தேர் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இடம்பெறுகிற தேர் திருவிழாவை நாங்கள் அப்படியே பார்க்க போகிறோம். அது முக்கியமாக ஈழத்து கலைஞர்கள், எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே பிறந்த சிற்பாச்சாரியர்கள் வாழ்கிற ஊரில் அந்த தேர் எப்படி இருக்கு, அந்த தேருக்குள்ள இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகள் எப்படி இருக்கும், உலகத்துக்கே தேர் செய்து கொடுக்கிறவர்கள், அதாவது சொல்லுவார்கள் தென்னிந்திய கலைஞர்களுடைய ஹெல்ப்பே இல்லை, அவர்கள் உதவியே செய்யலை. முற்றுமுழுதாக ஈழத்திலே வாழ்கின்ற, இலங்கை யாழ்ப்பாணத்திலே வாழ்கின்ற சிற்பாச்சாரியர்கள் வாழ்கிற ஊரில் அந்த தேர் எப்படி இருக்கும் இதுதான் இந்த ஒரு காணொலி. அந்த தேரை பார்க்க போகிறோம். தேர் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது, பல விஷயங்கள் இந்த காணொலியில் இருக்குது. வீடியோ யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி பாருங்க. சரி, இப்போ தேர் வந்து எனக்கு முன்னால் இருக்குது, எப்படி தேர்ந்து பாருங்க. திருநெல்வேலி பத்ரகாளி அம்மன் கோயில். இன்றைய தினம் இந்த தேர் திருவிழா உற்சவம் பார்க்கறதுக்கு முதல் நான் வந்து இன்றைய தினம் ஒரு வேட்டியும் ஒரு சால்வையும் வந்து உடுத்திருக்கிறேன். முக்கியமாக இதை பற்றி சொல்லணும். சுன்னாகம் கதிரமலை சிவன் கோயிலில் பூங்காவன திருவிழா போனான். அங்கே வந்த லண்டன் பிரான்ஸ் உறவுகள், அந்த ரெண்டு அன்னையாக்கள், அந்த குடும்பங்கள் சேர்ந்து என்னை வந்து பொன்னாடை போட்டி கௌரவிச்சு இந்த வேட்டி வந்து அன்பளிப்பாக தந்திருந்தார்கள். அவர்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு திருவிழாவில் நான் உடுப்பேன் என்று. நிச்சயமாக காணொளி பார்ப்பீங்க, பாருங்க, கொடுத்துருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அன்பளிப்புக்கு நன்றி. யாழ்ப்பாணம் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் தேவஸ்தானம் திருநெல்வேலியில் அமைந்திருக்கிறது. பிரபல்யமான ஒரு ஆலயம். ஆலயத்துக்குள்ள பிரமிப்பான வேலைப்பாடுகள் எல்லாம் இருக்கும். அந்த கட்டட வேலைப்பாடுகளை பார்த்தாலே அற்புதமாக இருக்கும். ஆலயத்துக்குள்ளே போய் அந்த கட்டட வேலைப்பாடுகள் உள்ளே எப்படி இருக்கிறது, சுவாமியை எப்படி உள்வீதி உலா சுற்றி கொண்டு வருகிறார்கள் அப்படி என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆலயத்தின் முன் தோற்றத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி முன்னுக்கு பாருங்க, காளியினுடைய பிரம்மாண்டமான ஒரு ஓவியம் இருக்கிறது. பார்த்தாலே இப்படி ஒரு ஓவியம் எங்கேயும் இல்லை என்கின்ற வகையிலே தோன்றுகின்ற ஒரு ஓவியம். பாருங்க எப்படி அதை வரைந்திருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி. அப்படியே இன்றைய நாள் சுவாமி இப்பொழுது உள்வீதி உலா வரப்போகின்றார். இந்த ஆலயத்திலேயும் இன்றைய தினம் தேர் உற்சவம் வந்து இடம்பெற இருக்கிறது. பாருங்க, கம்பீரமாக தேர் நிற்கிறது. மொத்தம் 3 தேர்கள் இந்த ஆலயத்திலே வந்து இழுக்கப் போகிறார்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 3 தேர்கள் வந்து முன்னுக்கு நிற்கின்றது. இந்த ஊரினுடைய சிறப்பை வந்து நாங்கள் கேட்கலாம். இந்த தேர் சிற்பம் பார்க்கறதுக்கு முதல், அதாவது தேர் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் செய்து கொடுப்பார்கள். அது எந்த ஆலயமாக இருக்கலாம். ஆனால் தேர் செய்து கொடுக்கிற ஊரில் இருக்கிற சிற்பாச்சாரியர்களுடைய ஆலயங்களிலே தேர்கள் எப்படி இருக்கும், அந்த ஊரில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த ஊரினுடைய சிறப்பை பிரான்ஸ்லேருந்து வந்த ஒரு ஐயாட்ட நாங்கள் கேட்கறதுக்கு முதல், இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் 3 தேர்கள் பாருங்க.
தேர் செய்து கொடுக்கின்ற சிற்பாச்சாரியர்களுடைய ஊரில் தான் நிற்கிறோம். அந்த ஊர் கோயிலில் தான் இந்த தேர் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். எப்படி இருக்கிறீங்கள்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்ல சுகமாக இருக்கிறேன்.
உங்களுடைய நிகழ்ச்சிகளெல்லாம் அடிக்கடி பார்ப்பதுண்டு. விது ஓகே, நல்லா செய்கிறீங்கள், வாழ்த்துக்கள். முதலாவது
முதலில் உங்களோட ஊர் சிறப்பை பற்றி சொல்லுங்க.
இந்த ஊர் வந்து சிற்ப ஆச்சாரியர்கள் நிறைந்த ஊர். நாங்கள் ஒரு சிற்ப ஆச்சாரியமார். நாங்களும் அதை நாங்கள் கைவிட்டு விட்டேன்னு சொல்ல முடியாது. அடுத்த ஆட்கள் தொடர்ந்துன்னு நாங்கள் வந்து சிறப்பாக செய்து இருக்கோம். இங்கே வந்து தான் எல்லாரும் பெரும்பாலும் தேர்வேலில் இங்கே தான் செய்யப்படுறது.
வெளிநாட்டில் எந்த ஊர்?
பிரான்ஸ்.
காலை நேரம் 8:15. இப்பொழுது சுவாமி வந்து உள்வீதி உலா சுற்றி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஆலயத்தினுடைய அழகை ரசிச்சு கொண்டு, அதாவது தூண்கள் எப்படி இருக்குது, உள் வேலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி அழகை ரசிச்சு கொண்டு பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் அப்படி இருக்கும், உள்ள பிரமிப்பாக ஒரு மாளிகை போல இருக்கும். அப்படி ஒரு ஆலயம் நான் உள்ள காட்டுறேன். ஆலயத்தை ரசிச்சு கொண்டு உள்வீதி உலா சுவாமி எப்படி சுற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திருநெல்வேலி ஊர், இந்த ஊரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்க.
திருநெல்வேலி கிராமம் ஒரு சிற்ப ஆச்சாரியார் செய்கிற இடங்கள். இந்த கூடுதலாக இந்த கிராமத்துக்குள்ள தான் சிற்ப ஆச்சாரியார் வேலைகள் நடந்து கொண்டிருக்குது.
ஆலய வாகனங்கள், தேர்கள்
ஆலய வாகனங்களோ தேர்களோ சகல விஷயங்களும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இங்கே தான் செய்வார்கள்.
அதிலே செய்வாங்க. வேறு இடங்களிலே ஒரு இடத்திலையும் நான் காணவும் இல்லை. நான் இருக்கிறது கலாச்சார வீதி திருநெல்வேலி. ஆனபடியே அந்த தேரை பார்க்கறதுக்காண்டி வந்த இடத்துல தம்பி ஒரு நண்பர் கேட்டார் என்ன சொல்லி சொல்லி சந்தோஷம்.
நன்றி ஐயா, உங்களை சந்திச்சதும் சந்தோஷம்.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
அப்படியே நாங்கள் இந்த பிரம்மாண்டமான ஆலயம் உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு மணி கதவு, மணிகள் போடப்பட்ட கதவு. இப்பொழுது உள்ளே பூஜைகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கொடித்தம்பத்தை இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் உள்ளே வந்துட்டோம். பிரம்மாண்டமான ஒரு ஆலயம். ஆலயத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. பா, என்ன வேலைப்பாடுகள்! இந்த தூண் வேலைப்பாடுகளை பார்த்தாலே அப்படியே புல்லரிக்கும். ஸோ அப்படி பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கின்றார்கள் இந்த ஆலயத்தை. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து அதிகம் சிற்பாச்சாரியர்கள் இருக்கின்ற ஊருன்றபடியால் தூண்களை எல்லாம் சிற்பங்கள் அப்படியே கண்ணை கவர்கின்றது. பா, வேலைப்பாடுகளை பாருங்க மக்களே. ஸோ இப்படி ஒரு ஆலயம் திருநெல்வேலி பத்ரகாளி அம்மன் ஆலயம். பா, என்ன வேலைப்பாடுகளப்பா! ஓம் சக்தி. ஆலயத்துக்குள்ள நாங்கள் இப்பொழுது நிற்கின்றோம். ஆலயம் எப்படி இருக்கு, சிற்ப வேலைப்பாடுகள் எப்படி இருக்கு, ஓவிய வேலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, காளியினுடைய பிரம்மா. இப்பொழுது நாங்கள் அதில் இருக்கிற ஒரு ஓவியம் பார்த்தோம். இங்கே ஓவியம் வந்து மிகவும் நேர்த்தியாக வரைந்திருப்பார்கள். பார்ப்பதற்கு அப்படி நீங்கள் ஒரு இந்திய ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னு சொன்னால் அந்த தஞ்சாவூர் ஓவியங்கள் அது போல இருக்கிற ஒரு ஒரு உணர்வு வரும். என்ன சொன்னால் அந்த நேர்த்தியான ஒரு வரைதல் இங்கே இருக்கும். யார் வரைந்தார்கள்னு தெரியவில்லை. ஓவியங்களை பாருங்க.
ஆரம்ப காலங்களிலெல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சுவர் ஓவிய மரபு இருந்தது. பிறகு ஆலயங்களிலே வந்து கும்பாபிஷேகம் நடக்கின்ற பொழுது ஓவியங்களை வந்து அழித்து விடுவார்கள், புதிதாக கீறுவார்கள். அதனால் எங்களுடைய ஓவிய மரபுகள் வந்து மறைஞ்சிடுது. பாருங்க, பத்ரகாளியை எப்படி உருவகித்து கொண்டு வந்திருக்கிறார்கள்னு சொல்லி பாருங்க. மிகவும் அற்புதமான ஒரு கோயில். இப்பொழுது நாங்கள் சுவாமி எப்படி உள்வீதி உலா சுற்றி கொண்டு வருகின்றார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகின்றோம். 1989ஆம் ஆண்டு செய்யப்பட்ட தேர், அதாவது அன்னளவா 29 வருஷம். இந்த தேர் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா சிற்பாச்சாரியார்களுடைய ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும், அதாவது லண்டன், பிரான்ஸ், கனடா, இலங்கையில் இருக்கிற கோயில்கள் சொல்லி பல ஆலயங்களுக்கு தேர் செய்து கொடுக்குறவ. அவர்களுடைய தேர் எப்படி இருக்கு, அவர்களுடைய ஊர்கோவில் தேர் எப்படி இருக்குன்னு சொல்லி சிற்ப வேலைப்பாடுகளை வந்து பார்ப்போம். முதல்ல வந்து நாங்கள் இப்போ தேர் இழுக்கிற படியால முன்னுக்கு வந்து பாருங்க, தேங்காய் எல்லாம் அப்படி அடிப்படைக்கு வைத்திருக்கின்றார்கள். தேருடைய முன் அமைப்பை வந்து நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, பிரம்மாண்டமான தேர். ஆனால் சிற்பங்கள் அதிகமாக இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னே இரண்டு குதிரைகள், வண்ணமயமான குதிரைகள், சிறகடித்து பறப்பது போல இருக்கின்ற ஒரு குதிரைகள் பாருங்க, அழகான குதிரைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சிற்ப வேலைப்பாடுகள், சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க மக்களே. அப்படிங்கப்பா, சிற்பங்கள் எல்லாம் அப்படி குவிஞ்சு போய் கிடக்கு. குறிப்பாக காளியினுடைய வரலாறுகளை கொண்ட சிற்பங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா குதிரை வரி, ஜாலி வரி, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சித்திர தேரில் இருக்கும். தெரிந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் கொடுக்குறேன். இந்த சிற்பம் எல்லாம் பாருங்க எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லிப்பா, அற்புதமான கலைநயம் மிக்க ஒரு வேலைப்பாடு. அன்னபட்சியை பாருங்க மக்களே, இப்படி ஒட்டுமொத்தமாக அப்படியே சிற்பங்களை வந்து திரள் திரளாக குவித்து வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த தேரை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முக்கியமான ஒரு விஷயம், ஈழத்தமிழர்கள், அதாவது சுதேசிய கலைஞர்கள் சொல்வார்கள், எங்களுடைய நாட்டு கலைஞர்களுடைய கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்டது. எந்த விதமான தென்னிந்திய கலைஞர்களுடைய வேலைப்பாடுகளும் இதுல இல்லை. அதாவது தென்னிந்திய கலைஞர்கள் சொல்றது அவர்கள் வந்து வேலை செய்யலை. இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்த வளர்ந்து சிற்பாச்சாரிகள் அவர்களுடைய கைவினை வேலைப்பாடுகள் தான். அவர்களுடைய எண்ணத்திலே தோன்றிய அவருடைய அந்த சொல்வார்களே அப்படி இருக்கும் அவர்களுடைய வேலைப்பாடு. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சிற்பாச்சாரியர்கள், இந்த ஊரில் இருக்கிறவர்களுடைய சிற்பாச்சாரியர்களுடைய வேலைப்பாடுகளை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்று சொன்னால் நான் வந்ததே அதுக்கு தான். எங்களுடைய வேலைகள் எப்படி இருக்கும், அதை எப்படி உலகத்துக்கு காட்டுவது என்று சொல்லித்தான் நான் முக்கியமாக இந்த ஆலயத்துக்கு இந்த தேரை காட்டுவதற்காக வந்திருந்தேன். சில சில இடங்களில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேர் சிற்பங்கள் செய்வதற்கு வந்து தென்னிந்தியாவிலிருந்தெல்லாம் வருவார்கள். ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள்தான் உலக நாடுகளுக்கே தேர் செய்து அனுப்புகின்றார்கள். அப்படி என்றால் அவர்களுடைய தேர் எப்படி இருக்கும்? வா, சிற்பங்களை பாருங்க எப்படி செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அண்ணளவா மத்திய கரையில வந்து நாங்கள் நிற்கிறோம். சுவாமி இப்பொழுது வெளியிலே வரப்போறார். அந்த நேரத்துக்குள்ளதான் நாங்கள் தேரையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த பூ அலங்காரம் எல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. சிங்கம், அடேங்கப்பா. இதுல ஒரு காளியினுடைய வரலாற்றை சிற்பமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் சிற்பமாக கொண்டு வருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதாவது குடையணும், குடைஞ்சு குடைஞ்சு உருவாக்கணும். பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இந்த முனிவரை அப்படியே குடைந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அது என்னென்று சொல்லுவது என்று சொன்னால், பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே இப்படி கையை வந்து இப்படி கோக்கலாம், குடைஞ்சு உருவாக்கப்படுகிறது. சிற்பத்தினுடைய கலசத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, கூரை வேலைப்பாடை பாருங்க. இங்கே வந்து கூரை வேலைப்பாடு, அதாவது உட்கூரை வேலைப்பாடுகள் வந்து சரியான ஒரு பிரபல்யம், பார்த்து பார்த்து செய்வார்கள். உட்கூரை வேலைப்பாடுகளை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி செய்கிறார்கள்னு சொல்லி. இப்பொழுது சுவாமி வந்து தேரிலே ஏறப்போகின்றார். உண்மையிலே ஈழத்தமிழர்களுடைய கைவண்ணம், எங்களுடைய ஊர் மக்களுடைய கைவண்ணம் எப்படி இருக்குன்னு மறக்காம கருத்துக்களை தெரிவிங்க மக்களே. எங்களுடைய கலைஞர்களுடைய வேலைப்பாடுகள் நிச்சயம் வெளி உலகுக்கு தெரியணும். 8:59. இப்பொழுது சுவாமி வெளிவீதி உலா வருகின்ற அற்புதமான காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் காளி தேவியை எப்படி அலங்கரித்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. மஞ்சள் நிற திருவாசி அம்பாளை எப்படி அலங்கரித்து பாருங்க. நகை வேலைப்பாடை பாருங்க, எல்லாமே பதக்கங்கள், மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற மாலைகள், ஒரு செந்நிற ஆடை.
அம்பாளை இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க எப்படி அலங்கரித்து இன்றைய தினம் அம்பாள் வெளி வீதி உலா வந்து கொண்டு காட்சி தந்து கொண்டிருக்கின்றாள் அப்படி என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீதிகளிலே நிறகுடம் குத்து விளக்குகள் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். பாருங்க, மூன்று தேர்களிலும் மூன்று சுவாமிகளும் ஏறுகின்ற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பிள்ளையார் மற்றும் முருகப்பெருமான், அங்காலே காளிதேவி. 9:07 இந்த ஆலயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் சற்று நேரத்தில் அந்த சித்திரத்திரை பக்தர்கள் பற்றி இழுக்கப் போகின்றார்கள். 9:35. இப்பொழுது மூன்று தேர்களும் அசைந்து செல்கின்ற அந்த அற்புதமான காட்சியை பார்க்க போகின்றோம். தேருக்குரிய வடக்கயிறை வந்து பக்தர்கள் பற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமானுடைய தேர் இப்பொழுது அசைந்து செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக மிக பிரம்மாண்டமான சித்திரத்தேர் பாருங்கோ, அது அசைந்து செல்கின்ற அந்த அற்புதமான காட்சியை இப்பொழுது பார்க்க போகின்றோம். அற்புதமாக அந்த தேரை இழுக்கின்ற காட்சி. தேர் அசைதே இல்லை, காரணம் அவ்வளவு வெயிட்டான ஒரு தேர், பாரமான ஒரு தேர். ஏனென்றால் தேர் வந்து எப்பவும் கனமானது ஒன்று, இலகுவாக இழுத்து விட முடியாது. ஸோ பாருங்க, அந்த தேருடைய கனத்தை பாருங்க, இவ்வளவு பேர் இழுக்கினோம், தேர் அசைது இல்லை. கோகரா இப்பொழுது பாருங்க, தேர் சில்லு மிகவும் அழகாக உருண்டு வருகிறது. பக்தர்கள் பக்தியோட வடத்தை பற்றி இழுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது எம்மவர்களுடைய ஒரு முற்றுமுழுதான ஒரு வேலைப்பாடு. இங்கே வந்திருந்தவர்கள் மகிழ்ச்சியாக அதை சொல்லியிருந்தார்கள். தேர் செல்ல பாருங்க, பின்னாலே பக்தர்கள் பக்தியோட நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் ஒரு அற்புதமான தேரை முடிந்த அளவுக்கு உங்களுக்கு காட்டியிருப்பேன். நான் இதை இந்த தேர் திருவிழா அவருடைய தேர் எப்படி இருக்குன்னு பார்க்கத்தான் முக்கியமாக வந்திருந்தேன். முயற்சி செய்து உங்களுக்கு சில விஷயங்களை காட்டியிருப்பேன். நேரடியாக இந்த தேரை பாருங்க, வந்து அவ்வளவு தூரம் பிரமிப்பான ஒரு வேலைப்பாடுகள் இந்த தேரில் வந்து இருக்கிறது. நான் பார்த்த சித்திரத்தேரில், வியந்த சித்திரத்தேரில் இந்த ஒரு சித்திரத்தேரும் ஒன்று. இப்பொழுது கிழக்கு வாசலிருந்து தெற்கு வாசல் நோக்கி தேர் அப்படியே பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
பக்தர்களுக்கு வந்து புளி சாதம் வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க மக்களே. கேசரி வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆலயங்களை சுற்றி நிறகடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து பக்தர்கள் மடப்பள்ளி, அதாவது மடைப்பள்ளி வைத்திருக்கின்றார்கள். நன்றி மகளே. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நிறைய ஆலயங்கள் திருவிழா பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். சரியான வெயில் வேர் தொழுவுது. நன்றி மக்களே.